தமிழ்கலை இலக்கிய பேரவையின் ஓசூர் பகுதி தோழர்கள் ஏற்பாடு செய்திருக்கும் இந்த தமிழர் திருநாள் நிகழ்வுகளில் பங்கேற்க வந்திருக்கும் குழந்தைகள், சிறுவர்கள், அவர்களுடைய பெற்றோர், இந்த பள்ளியின் நிர்வாகத்தினர், ஆசிரியர்கள், பல்வேறு தொழிலகங்களில் பணிபுரியும் அலுவலர்கள், இந்த நிகழ்வுக்காகவும் இந்த நிகழ்வில் இயற்கை வேளாண்மை குறித்தும் வாழ்வியல் குறித்தும் என்னுடன் உரையாடுவதற்காகவும் வருகை தந்திருக்கக்கூடிய இளைஞர்கள், பெங்களூரில் இருந்தெல்லாம் வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் உரித்தாக்குகிறேன். நான் சிறுவனாக இருந்த பொழுது இது போன்ற பள்ளி நிகழ்வுகளில் எல்லாம் பேச்சு போட்டிகளில் சில தலைப்புகள் கொடுப்பார்கள். அந்த தலைப்புகளில் எந்த தலைப்புமே எனக்கு எழுத வராது என்பதால் நான் அந்த போட்டிகளில் எல்லாம் நான் கலந்து கொண்டதே கிடையாது. மனிதனின் மாண்பு, நமது அறிவியல் சாதனை, மனித நாகரிகத்தின் வளர்ச்சி, இது போன்ற தலைப்புகள் என்னுடைய பள்ளியில் தருவார்கள். தேய்ந்து போன ரெக்கார்டை மேலும் மேலும் தேய்ப்பது போல அந்த மாணவர்களுடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ஒரே விதமான கட்டுரையை மாற்றி மாற்றி பெயர் போட்டு எழுதி தருவார்கள். மனித இனம் மாண்புமிக்க இனம், மனித இனம் மிகவும் வளர்ச்சியடைந்த முன்னேற்றம் அடைந்த ஒரு இனம். உயிரினங்களிலே மனிதர்களுக்கு மட்டும்தான் பகுத்தறிவு இருக்கிறது, மனிதர்களுக்கு மட்டும்தான் 6 அறிவு இருக்கிறது. எனவே நம்மால் இயற்கையை வெல்ல முடிகிறது. நாம் செயற்கைக்கோள்களை எல்லாம் அனுப்புகிறோம், நாம் நுண்ணோக்கிகளை எல்லாம் கண்டுபிடித்து விட்டோம் என்று சில பொத்தாம்பொதுவான சாதனை தகவல்களை அடுக்கி மனிதர்களை தவிர இந்த பூமியில் வேறு எந்த உயிரினத்துக்கும் வாழ தகுதி இல்லை என்பதை நிரூபிக்கும் விதமாக கட்டுரைகளை எழுதி ஆசிரியர்களும் பெற்றோர்களும் அனுப்புவார்கள். மயிர் கூச்சரிய மண்டை பிளக்க நா பிளக்க என்னை போன்ற சிறுவர்கள் அதை பேசி கைத்தட்டல்களை வாங்கி பரிசுகளையும் வாங்கி வருவது உண்டு. என் வீட்டிலும் எப்படி எழுதி தருவதற்கு ஆள் இல்லை, என்னுடைய மரமண்டைக்கும் இந்த தகவல்கள் உரைத்ததில்லை. எனவே நான் எந்த போட்டியிலும் கலந்து கொண்டதும் இல்லை, கலந்து கொண்டால் வெற்றி பெற்றிருக்க போவதும் இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய பார்வையில் நான் ஒரு முட்டாள். அப்படி ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையை தொடங்கி இதுவரை வாழ்ந்து வந்த என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்கிறேன், தயவுசெய்து உங்கள் பிள்ளைகளை முட்டாள்களாக மட்டுமே வளர்த்திடுங்கள்.
ஏனென்றால் என்னை போன்ற முட்டாள்களால் தான் இயற்கையை வெல்ல முடியாமல் இயற்கையோடு சேர்ந்து வாழ முடியும். முட்டாள்களால் மட்டும்தான் இந்த பூமியில் நீடித்து வாழ முடியும். புத்திசாலிகளால் சீக்கிரமே அழிந்து போகத்தான் முடியும், அல்லது பிறரை அழிக்க முடியும். நம்முடைய ஏறத்தாழ 30-35 ஆண்டுகால நவீன சமூக வரலாற்றில் புத்திசாலிகளுடைய சமூகம் எதையெல்லாம் சாதித்திருக்கிறது என்று கேட்டால், இருந்த ஏரிகளை எல்லாம் அழித்தது, குளங்களை எல்லாம் காலி செய்தது, மலைகளை குன்றுகளை இருந்த இடம் தெரியாமல் கரைத்து தூக்கி சென்றது, அற்புதமான சிற்பங்கள் இருந்த மலைகளை அப்படியே வெட்டி கக்கூசுகளில் பலகைகளாக அடுக்கி வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய மலை சிகரங்களை கரைத்து தங்களுடைய வீட்டு வாசற்படியில் கிரானைட் கற்கள் என்ற பெயரில் புதைத்தது. ஆறுகளில் மணலை திருடியது, திருடிக்கொண்டே இருக்கிறது. வயல்வெளிகளில் மீத்தேன் என்கின்ற ஒரு வாயு கிடைக்கிறது என்பதற்காக வயல்வெளியே வேண்டாம், எங்களுக்கு மீத்தேன் தான் வேண்டும் என்று ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறது. அணுவுக்குள் என்ன இருக்கிறது, கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது போன்ற அபத்தமான ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காக தேனி மாவட்டத்தில் மலைக்கடியிலே நியூட்ரினோ ஆய்வகம் என்கின்ற பெயரில் ஒரு தேவையற்ற, பூமியால் பொறுத்து கொள்ளவே முடியாத ஒரு பாவச் செயலை இந்த புத்திசாலிகள் சமூகம் செய்ய போகின்றது. மின்சார உற்பத்திக்காக அணு உலைகள் தான் வேண்டும் என்ற ஒரு அபத்தமான வாதத்தை முன்வைத்து தமிழ்நாட்டின் இரண்டு முனைகளிலும் அணு உலைகளை இந்த அபத்தமான புத்திசாலித்தனமான சமூகம் சாதனைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறது. கடந்த 35 ஆண்டுகளில் நாம் எதையெல்லாம் இழந்தோம் என்று சொன்னால் என்னால் மட்டுமல்ல, என்னை போன்ற முட்டாள்களால் நிறைய சொல்ல முடியும். எதையெல்லாம் இழந்தோம்? நல்ல சோறு இல்லை, நல்ல குழம்பு இல்லை, அரிசியின் பெயர் தெரியாது, பருப்பின் பெயர் தெரியாது, பருப்பின் சுவை தெரியாது, மொழி தெரியாது, நல்ல குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது, சுவாசிப்பதற்கு நல்ல காற்று கிடையாது, வசிப்பதற்கு நல்ல வீடு கிடையாது, இவ்வளவையும் இழந்து விட்டோம் என்று சொல்வேன். இப்படியெல்லாம் சொன்னால் வளர்ச்சிக்கு எதிரானவனுடைய பேச்சு. எந்த வளர்ச்சிக்கு எதிரானவனுடைய பேச்சு? மனிதகுல வளர்ச்சிக்கு எதிரானவனுடைய பேச்சு. ஆனால் யாரெல்லாம் ஆறுகளை கொள்ளையடிப்பது தவறில்லை என்று பேசுகிறார்களோ, யாரெல்லாம் நவீன அறிவியல் தான் மனிதர்களுடைய ஆகச்சிறந்த சாதனை என்று சொல்கிறார்களோ, அவர்கள்தான் இயற்கை வேளாண் விளைபொருள் அங்காடியில் முந்திக் கொண்டு நிற்கிறார்கள். ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் எவருமே இதுவரை சொல்ல துணியாத கருத்துக்களை அந்த புத்திசாலிகள் முன்வைத்தார்கள். நீங்கள் உங்களில் பெரும்பகுதியினர் அந்த நீயா நானா தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்திருக்க முடியும். நான் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியை பார்த்திருப்பீர்கள். நானும் எவ்வளவோ வாதங்களை படித்திருக்கிறேன், பசுமை புரட்சிக்கு ஆதரவான வாதங்களை எவ்வளவோ பேருடன் நாங்கள் தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கோம், உரையாடி இருக்கிறோம். ஆனால் படித்த அறிவுஜீவித்தனமான தர்க்க அறிவை நம்பக்கூடியவர்கள் எவ்வளவு இழிவான குரூரமான சிந்தனைக்கும் செல்வார்கள் என்பதை நான் வணங்கும் பேராற்றலின் கருணையினால் அந்த நிகழ்ச்சியை வெளிச்சம் போட்டு பதிவு செய்து காட்டிவிட்டது. இது இல்லை என்றால் இதையெல்லாம் நாங்கள் நிரூபிக்க முடியாது. உங்கள் மத்தியில் வந்து நான் பேசி நிரூபித்து விட முடியாது. ஏனென்றால் நாங்கள் எதை பேசினாலும் ஒரு சந்தேகம் வரும். ஒருவேளை பசுமை புரட்சியினால் தான், ஒருவேளை நவீன அறிவியலால் தான் நாம் நன்றாக வாழ்கிறோமோ என்ற சந்தேகம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த அறிவியலின் பிரதிநிதிகள் உட்கார்ந்து கொண்டு பேசினார்கள். நீங்கள் மீண்டும் இணையதளத்தில் போய் மீண்டும் மீண்டும் அவர்கள் என்னுடைய பேச்சை தூக்கி வீசுங்கள், அது ஒரு குப்பை. ஆனால் அவர்களுடைய பேச்சை பாருங்கள். அவர்களில் ஒருவர் சொல்கிறார், இப்பொழுதெல்லாம் பெண் பிள்ளைகள் 9 அல்லது 10 வயதில் பூ பெய்து விடுவதற்கு காரணம் பசுமை புரட்சி தான் என்று சொல்கிறார். ஏன் இப்பொழுது 10 வயதிலே பெண்கள் பூ பெய்து விடுகிறார்கள் என்றால், நாங்கள் எங்கள் தரப்பில் இருந்து சொன்னோம், ரசாயன உரங்களின் விளைவாக அவர்களுடைய உடல் தேவையற்ற வளர்ச்சியை அடைந்து இது ஒரு நோய் மாதிரி சிறு வயதிலே சிறுமிகள் எல்லாம் வயதுக்கு வந்து விடுகிறார்கள் என்று நாங்கள் சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், இது குறைபாடல்ல, பசுமை புரட்சியில் பயன்படுத்தக்கூடிய ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் ஆகியவையெல்லாம் சேர்ந்து ஊட்டச்சத்தை அதிகரித்திருக்கின்றது. இப்பொழுது சாப்பிடக்கூடிய உணவில் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கிறது. எனவேதான் இந்த காலத்து பெண் பிள்ளைகள் எல்லாம் 10 வயதிலே வயதுக்கு வந்து விடுகிறார்கள் என்று மிகவும் வெளிப்படையாக லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒரு பெரியவர், வயதானவர், பெரியவர் என்றால் வயதில் பெரியவர் பேசுகிறார். இன்னொருவர் சொல்கிறார், ரசாயன உரங்களை விவசாயத்தில் பயன்படுத்துவதால் புற்றுநோய் எல்லாம் வருவதே கிடையாது, அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது, அப்படி எந்த ஆய்வறிக்கையும் கிடையாது, நான் நீங்கள் எதை சொன்னாலும் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஆனால் என்ன நோய்கள் எல்லாம் வருகின்றன என்றால், இதய நோய் வருகிறது, சர்க்கரை நோய் வருகிறது, இது போன்ற சில நோய்கள் தான் வருகின்றன, புற்றுநோய் வருவதில்லை என்று இன்னொருவர் சொல்கிறார். நாங்கள் எங்கள் தரப்பில் அடுத்தடுத்த கருத்துக்களை நான் அதிகம் பேசவில்லை, உள்ளவர்களிலே குறைந்த நேரம் நான் தான் பேசினேன். என் தரப்பில் இருந்த பாமையன் போன்ற வேளாண் வல்லுநர்கள் எல்லாம் நிறைய வாதங்களை எல்லாம் எடுத்து வைக்கும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், இந்த பசுமை புரட்சி மட்டும் வரவில்லை என்றால் நீங்கள் எல்லாம் பட்டினியால் செத்து போயிருப்பீர்கள், பஞ்சம் வந்திருக்கும் என்று சொல்கிறார்கள். இதற்கு ஏதாவது ஆய்வு இருக்கிறதா, ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டால் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நீங்கள் ஆதாரங்களை எல்லாம் கேட்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் அவர்களுடைய படிப்பு, அவர்களுடைய மேதமை, அவர்களுடைய புத்திசாலித்தனம், அவர்களுடைய அறிவுஜீவித்தனம் என்ன சொல்கிறது இறுதியாக என்றால், இன்றைக்கு நம்முடைய உணவு மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த உணவை சாப்பிடுவதால் நம்முடைய பிள்ளைகள் 10 வயதிலே வயதுக்கு வந்து விடுகிறார்கள். எனவே பெண்கள் அனைவரும், தாய்மார்களும் தந்தைமார்களும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்து நீந்துங்கள். உங்களுடைய பிள்ளைகள் 10 வயதிலே வயதுக்கு வந்து விடுகிறார்கள். எனவே நீங்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். உங்களுக்கு அதிகபட்சமாக சர்க்கரை வியாதியும் இரத்த அழுத்தமும் இதய நோயும் தான் வரும். வேறென்ற நோய் வந்து விடாது. வேறெந்த நோயும் இதனால் வருவதாக எந்த ஆய்வறிக்கையும் இல்லை. எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்கிறார்கள். நண்பர்களே, ஒரு சமூகம் நம்மை எவ்வளவு இழிவாக எவ்வளவு ஏமாளிகளாக நினைத்தால் இதை தொலைக்காட்சியில் வெளிப்படையாக பேசும். தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். நம்மை பற்றிய குறைந்தபட்ச மதிப்பு இருந்தால் இப்படி பேசுவதற்கு துணிவு இருக்குமா என்று நான் கேட்கிறேன். இதுதான் எனக்கு அங்கே வந்த கோபம். அவர்களிடம் வாதத்தில் வென்று விவசாயத்தை காக்கப் போவது எதுவும் கிடையாது. விவசாயத்தை நாங்கள் வெளியில் காத்து கொண்டிருக்கிறோம், வெளியில் விவசாயம் செய்கிறோம். அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அவர்களெல்லாம் வயலில் இறங்கினா அடித்து விரட்டுவோம். அவர்களெல்லாம் உள்ளே விட்டதுதான் தவறு. ஆனால் அங்கே கோபப்படுவதற்கான காரணம் என்னவென்றால், என் மக்களை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? இதே அறிவுஜீவிகளுடைய ஒரு சங்கம் சொல்கிறது, மாடுகளை தார்குச்சியால் குத்தினால் அது கோமாதாவுக்கு செய்யக்கூடிய துரோகம் என்கிறது. மாடுகளை தார்குச்சியால் குத்துவது சட்டப்படி குற்றம் என்கிறார்கள். திரைப்படங்களில் ஏ மாடே ஏ நாயே என்று வசனம் எழுத முடியாது இன்றைக்கு தணிக்கை துறையின் சட்டத்தின்படி. ஏனென்றால் ஏ மாடே ஏ நாயே என்று சொன்னால் அது அந்த மனிதனை அல்ல, நாய்களையும் மாடுகளையும் இழிவுபடுத்துகிறது என்பது இன்றைக்கு இந்திய அரசாங்கத்துடைய சட்டம். எனவே யாரையும் நாயே என்று திட்ட முடியாது. நாய்களுக்கும் மாடுகளுக்கும் இருக்கக்கூடிய கருணை மனிதர்களுக்கு இருக்கிறதா என்பதுதான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது. ஆனால் உண்மையிலேயே இவர்கள் மாடுகளை பாதுகாக்கிறார்கள் என்றால் மாடுகளையும் பாதுகாக்கவில்லை. மாடுகள் மீது உண்மையிலேயே இவர்களுக்கு அக்கறை இருக்கிறதா இந்த நவீன அறிவியல் அறிவுஜீவிகளுக்கு என்றால் அதுவும் கிடையாது. திருவல்லிக்கேணியில், சென்னையில் மயிலாப்பூரில் திருவல்லிக்கேணியில் திரிந்து கொண்டிருக்கக்கூடிய மாடுகளுக்கு கழுத்தில் ஊசி குத்தி ஊசி குத்தி எந்திரத்தை வைத்து பால் கறந்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு தெரியாது? பால் உற்பத்தி அதிகரித்து விட்டது, வெண்மை புரட்சியின் விளைவாக பால் உற்பத்தி பல மடங்கு பெருகிவிட்டது என்று சொல்கிறீர்களே, வெண்மை புரட்சி என்பது என்ன? இந்த நாட்டில் இருந்த பசுமாடுகளை காவு கொடுத்த புரட்சி. என் வீட்டில் இருந்த, என் ஊரில் இருந்த மாடுகளை எல்லாம் அழித்தொழித்து எங்கிருந்தோ வெளிநாடுகளிலிருந்து சினைப்பன்றி போன்ற மாடுகளை எல்லாம் இறக்குமதி செய்து அந்த மாடுகளையும் துன்புறுத்தி அவற்றின் கழுத்தில் ஹார்மோன் இன்ஜெக்ஷனை செலுத்தி அவற்றை துன்புறுத்தி சித்திரவதை செய்து அவற்றின் ரத்தத்தை பாலாக மாற்றி கறந்து கொண்டிருப்பதுதான் வெண்மை புரட்சி. எந்த மாடு பால் கறக்கிறது? நீங்கள் குடிப்பது எல்லாமே ரத்தம். நான் சொல்வது மிகையல்ல. பாக்கெட்டுகளில் அடைத்து வரக்கூடிய எந்த பாலை நீங்கள் வாங்கினாலும் நீங்கள் அந்த பசுவின் ரத்தத்தை குடிக்கிறீர்கள், மறந்து விடாதீர்கள். இதுதான் பசுமை புரட்சி சாதித்தது. நாட்டு மாடு ஒரு நாளைக்கு 2 லிட்டர் 3 லிட்டர் கறக்கும், அது போதும். அதற்கு மேல் மனிதர்களுக்கு பால் தேவை இருந்ததே கிடையாது. நாம் வளர்க்காத மாடுகளா? கண்ணனுடைய இனமே ஆயர் இனம்தான். பல்லாயிரக்கணக்கான மாடுகளோடு கோபியரோடு பாடினார் ஆடினார் என்றெல்லாம் படிக்கிறோமே, நமக்கு மாடு தெரியாதா? அங்கே வெண்ணெய் இல்லையா? தமிழ்நாட்டில் மாடுகள் இல்லையா? முல்லை நிலத்தில் மேயாத மாடுகளா? முல்லை நிலத்தில் இல்லாத மாடுகளா? காங்கேயம் காளையை விட ஒரு சிறந்த காளையை ஜெர்மனியிலிருந்தும் ஆஸ்திரேலியாவிலிருந்தும் இறக்குமதி செய்துவிட முடியுமா? நம்மிடம் ஆயிரக்கணக்கான மாடு வகைகள் இருந்தன. நம்மிடம் நிறைய பால் கறவை திறனுள்ள மாடுகள் இருந்தன. ஆனால் நாம் பால் அருந்தியவர்கள் அல்ல. 50 ஆண்டுகள் அல்லது 40 ஆண்டுகளுக்கு முன்பு கூட இப்படியெல்லாம் பாலை மண்டி குடிக்கவில்லை நம்முடைய சமூகம். பால் நமக்கான உணவு அல்ல. பால் கன்றுகளுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் படைக்கப்படுவது, அது பெரியவர்களுக்கு அல்ல. காடுகளை அழித்து தேயிலை தோட்டங்களை போட்டு தேயிலை உற்பத்தி செய்த முதலாளிகள் அந்த தேயிலை வணிகத்திற்காக பாலில் தேயிலையை கலந்து டீ என்கின்ற ஒரு பானத்தை அறிமுகம் செய்தார்கள். இதெல்லாம் எப்பொழுது வந்தது? ஒரு 40 ஆண்டுகளில் வந்தது. நாம் வெறுமனே வரட்டி குடிக்க மாட்டோம், எனவே பாலில் கலந்து குடிக்கும் பழக்கத்தை நமக்கு ஏற்படுத்தினார்கள். அவர்கள் பூஸ்ட் இருக்க வேண்டும், மால்டோவா இருக்க வேண்டும், காம்ப்ளான் இருக்க வேண்டும் என்பதற்காக பாலை அறிமுகப்படுத்தினார்கள். இதெல்லாம் பாலில் கலந்து குடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய நாட்டு மாட்டு இனங்களை சுத்தமாக அழித்தொழித்து விட்டு இறக்குமதி செய்யப்படும் மாடுகளை நாம் இறக்குமதி செய்து அவற்றுக்காக தீவனம் வாங்கி அழிய வேண்டும், கடனாளியாக வேண்டும், நம்முடைய உழைப்பை நம்முடைய பொருளாதாரத்தை சுரண்ட வேண்டும் என்பதற்காக வெண்மை புரட்சி அறிமுகம் செய்யப்பட்டது. பாலில் கால்சியம் இருக்கிறது என்றார்கள், பாலில் புரதம் இருக்கிறது என்றார்கள், பாலில் நல்ல கொழுப்பு இருக்கிறது என்று சொன்னார்கள். எனவேதான் பால் குடிக்க ஆரம்பித்தோம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்களுடைய சிறு வயதுகளை நீங்கள் நினைவுபடுத்தி பாருங்கள். பெரியவர்களுடைய உங்களுடைய நினைவுகளை பின்னோக்கி செலுத்துங்கள். ஒரு வீட்டிற்கு 1/4 லிட்டர் பால் வாங்கினாலே அதிகம், அவ்வளவுதான் பால் வாங்குவார்கள். அவ்வளவு பால் இருந்த பொழுதுதான் நம்முடைய சமூகமும் நன்றாக இருந்தது, நம்முடைய மாடுகளும் நன்றாக இருந்தன. நான் கேட்கிறேன், யாருக்கு கால்சியம் சத்து குறைவாக இருந்தது? ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பு யாருக்கு கால்சியம் சத்து குறைவாக இருந்தது? வெண்மை புரட்சி அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பு என்ன, குனிந்தவர்கள் எல்லாம் முதுகொடிந்து கீழே விழுந்தார்களா? அல்லது 25 வயதிலே எல்லோருக்கும் பல் விழுந்து விட்டதா?
வெண்மை புரட்சி அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பு ஊரில் ஒரு பல் மருத்துவர் இருந்தால் அது அதிகம். ஊரில் ஒரே ஒரு பல் மருத்துவர் இருந்தால் அது பெரிய அதிசயம். பல் டாக்டரே கிடையாது. சீனாவிலிருந்து அல்லது அது போன்ற கிழக்காசிய நாடுகளிலிருந்து வந்த ஏதாவது ஒரு டாக்டர் மாவட்டத்துக்கு ஒருவர் இருந்தார் நான் 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு. இதுதான் வெண்மை புரட்சிக்கு முந்தைய நிலைமை. ஆர்த்தோ டாக்டர்கள் எத்தனை பேர் இருந்தார்கள்? ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு முடநீக்கியல் மருத்துவமே வளர்ச்சியடையவில்லை தமிழ்நாட்டில். ஆர்த்தோ டாக்டரே கிடையாது, யாருக்கும் தெரியாது. அப்படி ஒருவர் தேவைப்படவில்லை. ஆனால் வெண்மை புரட்சியின் பேரால் பாலை நம்முடைய வாய்களில் திணித்து நம்மை ஏமாற்றி நம் தலையில் பாலை கட்டி நம்முடைய மாடுகளை அழித்து நம்முடைய உடல் நலத்தையும் அழித்தார்கள். இப்பொழுது பாருங்கள், ஒரு ஊரில் எத்தனை பல் டாக்டர் இருக்கிறார் என்று. ஏன் இவ்வளவு டாக்டர்கள் தேவைப்படுகிறார்கள்? ஏன் இவ்வளவு முடநீக்கியல் மருத்துவமனைகள் தேவைப்படுகின்றன? ஏன் இவ்வளவு ஆர்த்தோ டாக்டர்கள் இருக்கிறார்கள்? இப்பொழுது சொல்கிறார்கள், எலும்பில் கால்சியம் சத்து அதிகமாக குறைந்து கொண்டே இருக்கிறது இந்தியாவில். இப்படி குறைந்து கொண்டே போனால் திடீரென்று எலும்பு அப்படியே முறிந்துவிடும். நான் இந்த மேஜையிலிருந்து அந்த மேஜைக்கு தாவுகிறேன், தாவும் பொழுது என்னுடைய கால் எலும்பு அப்படியே முறிந்துவிடும் ஆபத்து உள்ளது என்று சொல்கிற விளம்பரம் பார்த்திருப்பீர். ஒரு பெண் சமையல் அறையில் அலமாரியில் அப்படி திரும்பி ஒரு பாத்திரத்தை எடுப்பார், அவருடைய முதுகெலும்பு அப்படியே முறிந்துவிடும். இதுக்கு ஒரு நோய், இதுக்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள், ஆஸ்டியோபொரோசிஸ் என்று பெயர். பெயர் வைப்பதிலெல்லாம் இந்த அறிவுஜீவிகளை மிஞ்ச எவனுமே கிடையாது. வெண்மை புரட்சி, பசுமை புரட்சி, ஆஸ்டியோபொரோசிஸ் எல்லாம் கேட்பதற்கு அருமையாக இருக்கும். நான் எப்பொழுதுமே கேட்பேன், ஒரு புயலுக்கு நீ லைலா புயல் என்று பெயர் வைப்பதால் அது என்ன உன்னை வந்து கட்டியா பிடிக்க போகிறது? புயல் என்றால் புயல், வீசி எறியும், வீட்டை நொறுக்கும், மரங்களை பெயர் தெரியும், கடலில் இருக்கும் மீன்களை கூட கொண்டு வந்து கரையிலே போடும், அதற்கு பெயர் தான் புயல். நீ லைலா என்று பெயர் வைப்பதால் அது கட்டிப்பிடிக்க போவதில்லை. ஆனால் இந்த மாடர்ன் சயின்ஸ் எல்லாவற்றுக்கும் அழகாக ஒரு பெயர் வைக்கும். அந்த பெயர்களின் பின்னால் ஆபத்து ஒளிந்திருக்கும். ஆஸ்டியோபொரோசிஸ் என்கின்ற ஒரு நோயை இவர்கள் இப்பொழுது விளம்பரம் செய்கிறார்கள், கால்சியம் பற்றாக்குறையினால் ஏற்படுகிறது என்று. 7 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் ஒரு பிரபலமான என்றால் பெரிய அளவில் கொள்ளையடிக்கும் என்று அர்த்தம், பிரபலமான மருத்துவமனை.